வனவிலங்கு பூங்காவில் அடைத்து வைக்கப்பட்ட கொக்கு இளைஞர் ஒருவரை கண்டதும் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் காட்சிகள் வைரலாகி வருகின்றன. இதற்கான காரணம் சாதாரணமானதல்ல. ஒரு பறவைக்கும் மனிதனுக்குமான காதல் கதை என்று இதனை சொல்லலாம். மேலும் உலகம் முழுவதும் பல கோடி மக்களால் விவாதிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு என்பதும் குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி பகுதியை சேர்ந்தவர் 30 வயதான விவசாயி முகமது arif கான். கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இவரது நிலத்தில் காயம்பட்ட நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்தது சுமார் 5 அடி உயரம் கொண்ட அரிய வகை சாரஸ் கொக்கு. முதலுதவி சிகிச்சை அளித்து வளர்க்க தொடங்கினார். காயம் முழுமையாக குணமடைந்த பிறகு அந்த பறவையை சுதந்திரமாக விட்டுவிட்டார். ஆனால் வனப்பகுதிக்கு பறந்து செல்லாமல் முகமது ஆரிஃபிடமே தஞ்சம் அடைந்தது கொக்கு. குடும்ப உறுப்பினர்களில் ஒருவராகி போனது. arif எங்கு சென்றாலும் உற்ற நண்பனை போல உடன் சென்று வந்தது. இது குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவின. அந்த மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் முகமது arif கானின் கிராமத்திற்கு சென்று கொக்கை பார்வையிட்டு ஆரிஃபை பாராட்டினார். இந்த நிலையில் வனத்துறை அதிகாரிகள் முகமது arif கான் வீட்டில் திடீர் சோதனை நடத்தி கொக்கை கைப்பற்றி சென்றனர். இதனால் முகமது arif கான் குடும்பத்தினர் மட்டுமன்றி அந்த கிராம மக்களை சோகத்தில் மூழ்கினர். மேலும் முகமது arif கான் மீது வனத்துறை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. காரணம், சாரஸ் வகை கொக்குகள் பாதுகாக்கப்பட்ட வன விலங்கினமாக பட்டியலிடப்பட்டுள்ளது. மேலும் உத்தரப்பிரதேச மாநில பறவையாகவும் உள்ளது. இந்த அடுத்தடுத்த நிகழ்வுகள் உத்தரப்பிரதேச அரசியலில் புயலை கிளப்பின. எதிர்க்கட்சி தலைவரான அகிலேஷ் யாதவ் மாநில பாஜக அரசை கடுமையாக சாடினார். அன்பு செலுத்துபவர்களை பிரித்து அதன் மூலம் ஆனந்தம் அடைவதுதான் பாஜகவின் கொள்கை என விமர்சித்தார். முகமது arif கான் அந்த கொக்கை அடைத்து வைக்கவில்லை என்றும் அந்த கொக்கு தானாக விரும்பி அவரது வீட்டில் வசித்த நிலையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்தது வக்கிரத்தை காட்டுவதாக குறிப்பிட்டார். பிரதமர் மோடி கூட பாதுகாக்கப்பட்ட பறவையான மயிலுக்கு இரை அளித்த வீடியோக்கள் வந்த நிலையில் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என கேள்வி எழுப்பினார். இதனிடையே தன்னிடம் 13 மாதங்கள் தோழனாக வளர்ந்த அந்த கொக்கு பிரிக்கப்பட்டதை நினைத்து மிகுந்த வேதனை அடைந்தார் முகமது arif. பாஜக தலைவர் வருண் காந்தி உள்ளிட்ட பலரும் கொக்கை மீண்டும் ஆரிஃபிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். இதனிடையே கான்பூர் உயிரியல் பூங்காவில் அடைக்கப்பட்ட கொக்கை 10 நாட்களுக்கு பிறகு அங்கு சென்று பார்த்தார் முகமது arif. அப்பொழுதும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து அவரிடம் வர முயன்றது. இது குறித்து தெரிவித்த கான்பூர் பூங்காவின் கால்நடை மருத்துவர் அனுராக் சிங், 5 ஆண்டுகள் கழித்து வந்தாலும் முகமது ஆரிஃபை அந்த கொக்கால் சரியாக அடையாளம் காண முடியும் என்று தெரிவித்தார். அவர் கூறியதை மெய்ப்பிக்கும் வகையில் தற்பொழுது 4 மாதங்கள் கழித்து மீண்டும் arif கான் கான்பூர் பூங்கா சென்ற நிலையில் அவரை பார்த்து துள்ளி குதித்து அவரிடம் வர முயன்றது ஆரிஃபின் கொக்கு. கான்பூர் பூங்காவில் அடைக்கப்பட்ட சில நாட்களாக உணவு தண்ணீர் உண்ண மறுத்து உண்ணாவிரதம் நடத்தியது அந்த கொக்கு. வீட்டு வாழ்க்கைக்கு பழகியதால் இப்படி நடந்து கொள்வதாகவும் சில நாட்களுக்கு பிறகு பூங்கா வாழ்க்கை முறைக்கு பழகிவிடும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். முகமது arif கானிடமிருந்து மீட்டு மீண்டும் வனப்பகுதியில் விடாமல் ஏன் பூங்காவில் அடைத்து வைத்துள்ளீர்கள் என்று கேள்வியை பறவைகள் நல ஆர்வலர்கள் எழுப்பி வருகின்றனர்.